ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிற ஒரு வயதான பாட்டி வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு செல்லை கொடுத்து, இந்த செல்லில் வந்துட்டு சிலிண்டருக்கு வந்துட்டு புக் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சிம் வந்து லாக் ஆகியிருந்தது, டவர் வரல. ஏன்னா 4-5 மாதத்துக்கு மேலே ஆயிருக்க மாட்டேங்குது ரீசார்ஜ் பண்ணேன். அதனால் வந்துட்டு டவரை கட் பண்ணிட்டாங்க. அந்த சிம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேரன் பேரில் இருக்குது. இவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டார். இவங்களுக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. இவங்களோட லைஃப் ஸ்டோரியில் நடந்தது என்னென்னு ஃபுல்லாகவே பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பேர் முத்துசாமி, அவங்களுடைய மனைவி பேர் தேவி. இவங்களுக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. 2 பையனையுமே நல்லபடியாக திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இவருக்கு தோட்டம் சொத்துன்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரு 20 ஏக்கருக்கு பக்கம் இருந்திருக்கு. அந்த பெண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நகை எல்லாமே போட்டு எல்லா செலவையுமே இவரே பண்ணி திருமணம் பண்ணி வச்சுருக்காரு. மகன்களை சொத்தை வந்து பிரித்து அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக ஒதுக்கி கொடுத்துட்டார். பெரிய பையனுக்கு ஒரே ஒரு பையன், அவன் வந்து வெளியே வேலை செய்கிறான். அவன் வந்து இங்கே வர்றதும் இல்லை. அவங்க தனியாக அப்படியே அப்பாவும் அம்மாவையும் பார்க்காம தனியாக ஒரு கான்செப்டில் போயிட்டாங்க. ரெண்டாவது பையனுக்கு 2 பெண் குழந்தைகள். அந்த ரெண்டாவது பையனும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவோட ரொம்ப சண்டை. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவையும் அம்மாவையும் பார்க்காம விட்டுட்டார். மீதி இவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு 5 ஏக்கர் காடு வச்சுருக்காங்க. அந்த 5 ஏக்கர் காட்டில் இவங்க விவசாயம் பண்ணிட்டும் இவங்களுடைய மகளுக்கு தேவையான செலவுகள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணி வச்ச மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு நல்லவராக தெரிஞ்சிருந்தாலும் இவருக்கு வந்து மது பழக்கம், தவறான நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்ததுனால இவங்க முதல்ல திருமணம் பண்ணப்ப போட்டு கொடுத்த நகைகள் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டார். அந்த நகைகளெல்லாம் தொலைச்சதுக்கப்புறம் மனைவியை வந்து கொடுமைப்படுத்தி உங்கள் அப்பா கிட்ட போய் பணம் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ரெகுலராக டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் அவங்களோட மனைவியும் அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லி இவங்களுக்கு தேவையான பண உதவிகளை கேட்டுட்டு வாங்கி அவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் மாப்பிள்ளையவே வந்து தோட்டத்துலேயும் வந்து பார்த்துக்க சொல்லுமா, அவங்களும் விவசாயம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முத்துசாமியும் தேவியும் மகக்கிட்ட சொல்கிறாங்க. அவர்களும் போய் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நான் எங்கே வந்து தோட்டத்தில் வந்து விவசாயம் பண்ணுறது, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி என்னால் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சும்மா மலைச்சிடறாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இவங்களுக்கு 2 பையன்கள் இருக்காங்க. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்குது. அவங்க 2 பையன்களையுமே தாத்தா தான் வளர்த்துறாரு. அப்பா வந்து ஊர் சுற்றியாக எந்த வேலைக்கும் போகாமல் பணம் வருமானம் எதுவும் செய்யாமல் அவங்களோட தோட்டத்துலையும் உழைக்காம சொகுசாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
முத்துசாமி, தேவி இவங்க 2 பேரும் நல்லா பாடுபடுறாங்க. அவங்க கூடவே சேர்ந்துட்டு அவங்களோட பெண்ணுமே நல்லபடியாக பாடுபட்டு சம்பாதிக்கிறாங்க. இவங்களோட உழைப்பினால தான் அவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுக்கறதுக்கும் எல்லா விஷயங்களையுமே இவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தான் வந்து ஊதாரித்தனமாக இருக்காருங்கிறதுனால அவரை விட்டுட்டு அவருக்கு தேவையான சரக்கு வாங்குறதோ மற்ற எல்லா செலவுகளையுமே இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட பேரன்களை 2 பேரையுமே நல்லபடியாக படிக்க வைக்கிறாங்க. அவங்களையும் நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது இவருக்கும் வயதாகுது, மருமகனுக்கும் சரி இவங்களோட சொத்தை வந்து, அதாவது முத்துசாமியோடைய சொத்தை வந்து மகள் வந்து அனுபவிச்சுக்கலாம், ஆனால் விற்க முடியாது. அதை விற்கும் உரிமை எல்லாமே பேரன்களுக்குன்னு சொல்லி உயில் எழுதி வச்சிடறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்களுடைய மருமகன் கோபம் அடைகிற அப்படி. ஏன்னா அந்த காடு வந்து தோட்டம் இவங்க பேரில் எழுதி கொடுக்க சொல்லி நிறைய வற்புறுத்தியிருக்காங்க. ஆனால் இவருக்கு பேரில் எழுதி கொடுத்தா இவர் வந்துட்டு அதை விற்று குடிச்சு அழிச்சிடுவாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அந்த காட்டை வந்துட்டு அவங்க பேரில் எழுதி கொடுக்கல. இந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து தனியாக வீடு தனியாகவே கட்டி கொடுத்துருக்காரு. எல்லா வசதிகளும் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய பேரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி வாழ்க்கையெல்லாம் முடிச்சு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவால் இறந்துடுறாரு. இவர் இறக்குறதுக்கு முன்னாடியே தான் இறந்ததுக்கப்புறம் என்னோட மனைவிக்கு ஒரு சேஃப்டி வேணும்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபாய்க்கு வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்காரு. அதிலிருந்து வருமானம் மாதம் மாதம் வந்து வட்டி வர்ற மாதிரி டெபாசிட் பண்ணியிருக்காரு. அந்த டெபாசிட் தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினியா வந்து இவங்களுடைய பேரன்களை தான் போட்டிருக்காரு. அந்த பேரன்களுக்கு போட்டதுனால இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஆனால் இப்போவே அந்த பணத்தை எடுத்து கொடுன்னு சொல்லி மகளை டார்ச்சர் பண்ற அப்படி மருமகன் அந்த 5 லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு வேலையிலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தேவையான பணம் வேணுங்கிறதுக்காக. இதையவே வந்து அதாவது வந்து அவருடைய மகன்களுக்கும் 2 பையன்கிட்டையுமே உங்க பாட்டி பாடுறா இப்படி பணம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தவறான நிறைய விஷயங்களை வந்து புகுத்தி வச்சதுனால அவங்க 2 பேரும் அப்பாவுக்கு எதிர்த்து பேச முடியாதனால அவங்களும் வந்து பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிறது இல்லை. இப்படியே பல காலங்கள் போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் இவங்களுக்கு சொந்தமாக 2 சிலிண்டர் இருந்திருக்கு. முதல்லயே வந்து புக் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு புக் பண்ணி எடுத்துட்டாங்க. 2 சிலிண்டர் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ 2 சிலிண்டருமே தீஞ்சிருச்சு. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இவங்க வந்து முதல்ல எல்லாம் சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே லைஃப் டைம் அந்த மாதிரி இன்கமிங் வந்துட்டு இருக்கும், வேணுங்கிறப்ப மட்டும் அவுட் கோயிங்காக காசு போட்டுருக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுடைய ரீசார்ஜ் தீர்ந்ததையுமே 4-5 மாதங்களுக்கு மேலே ஆயிருக்கும் போல. அதனால டவரையே கட் பண்ணிட்டாங்க. அந்த நம்பரில் தான் இவங்க வந்து பேங்க்ல கொடுத்துருக்காங்க, 100 நாள் வேலை திட்டத்தில் கொடுத்துருக்காங்க, எல்லா விஷயத்துலையுமே அந்த நம்பர் தான் ஆதார் கார்டுலேருந்து அனைத்து விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை இப்போ அவங்க வந்து டவர் இல்லாதனால கட் ஆனதுனால இவங்க வந்து அந்த சிம்மை வந்து இவங்களோட பேரன்கள் வந்து போர்ட்டபிலிட்டி முறையில் MNP முறையில் மாற்றி அவங்களுடைய பேருக்கு மாற்றி வச்சுட்டாங்க. மாற்றி அதே பாட்டிக்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. இப்படியே காலகட்டங்கள் போயிட்டு இருக்கு. அவங்க போய் திருப்பி எடுக்கலாம்னாலும் எடுக்க முடியறதில்ல, பேரன்கிட்டையுமே பேசி வாங்க முடியல. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி இவங்க வீட்லேயே அடுப்பு கூட்டி அடுப்பு கூட்டி விறகு வச்சு சமையல் செய்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாமே பார்த்த உறவினர்கள் எல்லாமே இப்படியெல்லாம் வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மருமகன்கிட்ட போய் நியாயம் கேட்குறாங்க. அதை எல்லாமே பார்த்துட்டு எல்லாருமே ஊர்க்காரங்க எல்லாம் வந்து இதையே சொல்றாங்கன்னு சொல்லி போட்டு அவர் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த சிம்மை வந்துட்டு மகன்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொல்றாரு. இப்போ அந்த சிம்மை வந்து அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த சிம்மை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மீண்டும் சிலிண்டர் எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் தோட்டத்தில் வேலை போய் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வர்ற பணத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இவங்க மருமகன் மீண்டும் பழையபடி அந்த பணத்தை 5 லட்ச ரூபா போட்டிருக்க டெபாசிட்டை எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணி மகன்கிட்டையும் சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். இவங்களோட கணவர் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. எவ்வளவோ சம்பாரிச்சு மகனுக்கும் சரி மருமகனுக்கும் சரி பேரன்களுக்கும் நல்லா கொடுத்தாரு. இவர் எல்லாமே பண்ணினது எல்லாமே இவருடைய 2 புதல்வர்களுமே பார்த்துட்டு இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு எதுவுமே பண்ணல, பெத்த பையனுங்களுக்கு பண்ணாம மகனுக்கும் மருமகளுக்கும் பண்ணுனதுனால இவர்கள் இருவருமே அவங்க அம்மாவையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சில காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு அவங்க 2 பையன்கிட்டையும் போய் கேட்டிருக்கிறாங்க. நாங்க இத்தனை நாளா வந்து உன் புள்ள தானே உன்னை பார்த்துட்டு இருந்தாங்க, அவகிட்டயே போய் கேட்டுக்க, பிள்ளை மருமகனுக்கு தானே வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொத்து எல்லாம் சம்பாரிச்சு எல்லாமே கொடுத்தீங்கல்ல, அவங்ககிட்டயே போய் கேட்டுக்கன்னு சொல்லிட்டு 2 மகன்களுமே இந்த பெத்த தாயை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இருக்கிற சூழ்நிலையில அவங்க வேற எதுவுமே பண்ண முடியாம பழையபடி வந்து வேறு வழி இல்லாம இந்த நிலையில வந்து மீண்டும் சில காலங்கள் கழித்து பழையபடி கல்லு கூட்டி உணவு முடிந்த அளவுக்கு தானே தயார் செய்து சாப்பிட்டுருக்காங்க. இந்த கதையை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, உங்க வீட்லேயுமோ உங்க வீட்டுக்கு அருகிலேயோ வயதானவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு இந்த மாதிரி கதைகளை வந்து சொல்லுங்க. சிம் கார்டுங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை தான். ஆதார் கார்டுல பேன் கார்டுலேருந்து எல்லாத்துக்குமே ஒரே நம்பர் கொடுக்கும். மாதம் அல்லது ஒரு மாதம் விட்டாவது வந்து மினிமம் ஒரு தொகையை ரீசார்ஜ் செஞ்சு வச்சுக்கணும். அப்படி நீங்கள் செஞ்சதை தவறுனீங்கன்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து ஆளாக வேண்டி வரும். மீண்டும் வேறு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.